வந்ததுல இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய படங்கள் ஏதாவது நல்லா வாழ வச்சிருக்கா? நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எத்தனை படங்கள் இன்னைக்கு தான் இலக்கிய தரமா இளைஞர்கள் படம் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு இளைஞன் யோசிச்சான், என்னடா நீ சிவாஜியை பத்தியும் அக்பரை பத்தியும் ஷாஜகானை பத்தியும் படிக்கிறியே, உன்னுடைய தாத்தா பாட்டியை பற்றி உன்னுடைய முன்னோரை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு இளைஞன் நினைத்தான். davamai davamirunthu ஒரு படம் எடுத்தானே, அந்த படம்லாம் உங்க ஞாபகமே வராதா? நான் கேட்கிறேன், அதெல்லாம் சாய்ஸ்ல விட்டுருவாங்க போல இருக்கு இவங்க.
தவமா தம இருந்து இப்படி இல்ல இல்ல தவமா தவம் இருந்துன்னு ஒரு படம் இப்படி யாராவது தவம் இருந்து எடுத்தாதான்.
இல்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த படமும் நல்லாவே இருந்தது கிடையாது. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேங்க. நான் ஒரு பத்து படத்தோட பேர் சொல்றேன். இந்த பத்து படத்துல இருந்து ஏதாவது ஒரு விஷயம் கூட இங்க இருக்கவங்க யாருமே கத்துக்கலன்னு மனசாட்சியோட சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இந்த நாட்டிலே காதல் கொடுமை என்கின்ற பெயரால் சாதியை மையமாக வைத்த பொழுது காதலுக்கு ஜாதியும் மதமும் இல்லை என்று படம் பிடித்து காட்டிய ஒரு பாரதி கண்ணம்மா. தமிழ்நாட்டிலே பெண் சிசு கொலைகள் அதிகம் நடந்து கொண்டிருந்த நேரத்திலே ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கி கொடுத்த ஒரு கருத்தம்மா. அது மட்டும் கிடையாது, ஒரு தாய்க்கும் மகளுக்கும் இருக்கக்கூடிய புனிதமான உறவு இப்படித்தான் என்று எடுத்து காட்டிய ஒரு ராம். வெளிநாட்டு மோகம் வேலையில்லா இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சாபம்னு சொன்ன ஒரு வெற்றி கொடிகட்டு. சாதிக்க பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் ஊனம் ஒரு தடையல்ல என்று எடுத்து காட்டிய ஒரு பொற்காலம். சினிமால ஆயிரம் விஷயம் சொல்லிருக்கலாம், பார்ப்பவனுடைய பார்வை சரியாக இருந்தா அதுல இருக்க நல்ல விஷயத்தை மட்டும் நாம எடுத்துக்கலாம்.
ஒரு படம்னு வந்துட்டா எல்லாருக்கும் ஆசைங்க. கல்யாணம் ஆன உடனேயே வீட்டில் இருக்க பெரியவங்க என்ன தெரியுமா முதல் நாள் சொல்லுவாங்க, ரெண்டாம் நாள் ஏய் பொண்டாட்டிய சினிமா கூட்டிட்டு போடா. ஏன் தெரியுமா? அங்க நல்ல காட்சிகள் வரும், தனிமையா இருக்கும். ஒரு சினிமான்னு பார்க்கும்போது நல்லது கெட்டது எல்லாம் தெரியும், கூட்டிட்டு போடா. ஏன்னா ஒரு காலத்துல காதலையும் குடும்பத்தையும் அச்சத்தையும் நாணத்தையும் அந்த படம் சொல்லி கொடுத்துச்சு. அதனால அந்த கால பெரியவங்க இந்த காலத்துல உயிரோட இருக்கிறனால சினிமா கூட்டிட்டு போனாங்க. ஒரு காலத்துல படம் எப்படிங்க இருந்துச்சு? பாதகாணிக்கை, பாசமலர். அந்த படத்து பேர்களை கேட்கும் போதே நம்மள அறியாம பாசம் வருமா? பாசத்தை பத்தி நீங்க சொல்றீங்களா? இன்னைக்கு எந்த படத்துலமா பாசத்தை வெளிப்படுத்துறான்? இன்னொரு பாட்டு பாருங்க, ரொம்ப நல்ல பாட்டு. நித்த நித்த நந்தன காலேஜ், லைலா காலேஜ், அப்படியே சுத்தி வரும் அண்ணாமலை நான் தானே, அப்படியே கிளப்பி கொண்டு போய் கடத்தல் மன்னங்க கடத்த பாக்குற அஞ்சு வகை பொன்னால செஞ்ச கண்ணான சிலை நான் தானே. ஒரு பொண்ணு பாடுறாயா, ஐயோ ஐயோ டாக்டர் ஒரு ஊசி வேணும் டாக்டர். அடுத்து அவ இன்னொருத்தி சொல்றா, ஐயோ ஐயோ டாக்டர் ஒரு பீரு வேணும் டாக்டர். ஒரு பொண்ணை சுத்தி பாடுற பாட்டாம அதெல்லாம். பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா பூவாடை போல் இந்த முகம் தான் நானுமான்னு கேட்ட கேள்வி போய் இன்னைக்கு பெண்ணை எதுக்கெடுத்தாலும் கேவலப்படுத்துறதா இருக்கிறது மட்டும் இல்லாம கல்லூரியில படம் எடுக்கிறாங்க, பள்ளிக்கூடத்துல அந்த பிஞ்சு மனதுல நீங்க காதலை விளைவிக்கிறீங்களே, அந்த படம் எப்படி நல்லா இருக்கும். இன்னொரு படம் சமீபத்துல வந்துச்சு, எல்லா அவார்டு வாங்குனுச்சு.
எந்த ஒருத்தன் தலை எப்படியோ அப்படிதான் வாழும், மன்னன் எப்படியோ அப்படிதான் மக்களும். பெரியவர்கள் வகுத்து வச்ச பா ஒரு பாதை, ஒரு பாட்டு எழுதுறான். சண்டாளி ஓ பாசத்தாலே நானும் சுண்டலியானே புள்ள, நீ கொன்னா கூட குத்தமில்ல, நீ சொன்னா சாகும் இந்த புள்ள. எதுக்குதான் ஐயா கல்யாணம் பண்ணிக்கிறது? நீ கொன்னா கூட என்னைய குத்தம் இல்ல, நீ சொன்னா சாகும் இந்த இந்த புள்ள. நீய முடிவு என்னாச்சு? இதை பார்க்கும்போது இளைஞனுடைய மனசு எப்படி இருக்கும்? போதை என்பது கண்டிப்பாக ஒரு மனைவி நினைத்தால், ஒரு தாய் நினைத்தால் கண்டிப்பாக அந்த மகனையோ அல்லது அந்த கணவனையோ திருத்தி விடலாம். ஏன்னா இன்னைக்கு போதை ஒழிப்புக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அதே மாதிரி காதல் சொன்னாங்க. காதல் கை கூடலன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் போய் செத்து போறது இல்லை. ஏதோ ஒரு வாழ்க்கை, அது காதல் கை கூடாம செத்தாக்க உலகத்துல இன்னைக்கு நாமெல்லாம் பிறந்திருக்கவே முடியாது. மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் கண்டிப்பா ஒருத்தர் மேல காதல் வந்தே இருக்கும். அதனால காதலாலையும் இவங்க சொன்ன இந்த போதை பழக்கத்தினாலையும் பெருசா ஒண்ணும் விபரீதம் வந்துட போறதில்லை. ஏன் தெரியுமா? போதை என்ற ஒன்றை அரசாங்கம் நினைத்தால் ஒழித்து விடலாம். காதல் என்ற ஒன்றை நாம் நினைத்தால் கண்ணியமாக கடைபிடிக்கலாம். ஆனால் திரைப்படம் என்பது நம் உயிரோடு கலந்தது. அதை நினைச்சுக்கங்க எல்லாருமே. நாம விரும்புறோமோ விரும்பலையோ அது வீட்டுக்குள்ள வந்து குத்த வச்சு உக்காந்துருச்சு இல்லையா? திரைப்படம் சின்ன திரை மூலமா வீட்டுக்குள்ள வந்து உக்காந்துருச்சு. இன்னைக்கு சினிமாவை பார்த்துட்டு அவன் தண்ணி அடிக்க கத்துக்கிறாங்க. சினிமாவை பார்த்துட்டு எப்படி கற்பழிக்கலான்னு கத்துக்கிறாங்க. சினிமாவை பார்த்துட்டு ஒரு பேங்க்லயோ ஒரு வீட்லயோ போய் எப்படி கொள்ளையடிக்கலான்னு கத்துக்கிறாங்க. சினிமாவை பார்த்துட்டு ஒருத்தன் எப்படி கொலை பண்ணலான்றதை கத்துக்கிறாங்க. பிளான் பண்றாங்க. இது பிளான் பண்ணி செய்யறது மாதிரி செஞ்சிராமா? அம்மா, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், சினிமா என்பது நம்மளுடைய ரத்தத்துல கலந்ததுன்னு ஏன் சொல்றேன்னா, கிட்டத்தட்ட எழுபது வருடங்களா நாம சினிமா பார்க்கிறோம். ஒரு காலத்துல நாம அந்நிய நாட்டுல அடைபட்டு அடிபட்டு கிடந்தப்போ சினிமாவும் நாடகமும் நம்ம உடம்புல ரத்தத்தை முறுக்கேறி செய்து, கருவினில் வளரும் மழலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழெண்ணை, களங்கம் நேர்ந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவன் பிள்ளைன்னு சரித்திர சான்றுகளோட பாட்டு எழுதினாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய கவிஞன் ஒரு நாட்டை கெடுக்கணும்னா என்ன தெரியுமா? ஒண்ணும் பண்ண வேண்டாமா. மக்களுடைய மனசுல, அதுவும் குறிப்பாக என்னுடைய இளைஞர்களின் மனசிலே பாலுணர்வை தூண்டினால் போதும், கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தினால் போதும், அந்த நாடு குட்டிச்சவரா போயிடும். பொழுதுபோக்குக்காக சினிமாவை பார்க்கிறவங்க நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கங்கன்னு சொல்றாங்களே, நார விஷயத்தையும் சேர்த்து காமிக்கும் போது அவன் கண்ணுல என்ன துணியை கட்டிக்கிட்டா உட்கார்ந்திருப்பான். ஒரு வசனம் ஒண்ணு சொல்லுவான், உடல் மண்ணுக்கு உயிர் தலைவனுக்கான், உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையே நினைத்திருந்து தொல்லை தமக்கென்றும் சுகமெல்லாம் நமக்கென்றும் சொல்லாமல் சொல்லுகின்ற தேவதையின் கோவில் அது. அது தூய்மை, அது நேர்மை. அந்த தாய்மையை நீ மறந்துட்டு பெத்தவளை மறந்து, உன் நாட்டை மறந்து, உன் கூட பிறந்தவளை மறந்து, உன் மனைவி மக்கள் எல்லாம் மறந்து, உடல் மண்ணுக்கு உயிர் தலைவனுக்கா. இதெல்லாம் இதெல்லாம் நியாய நியாயமா சொல்லுங்க பாப்போம். ரொம்ப அருமையா பெர்னாட் ஷா சொல்லுவாரு, சீரிய நல்ல கொள்கைகளை இந்த மண்ணுக்கு எடுத்து காட்டி நாடகங்களும் சினிமாக்களும் நடத்த வேண்டும். கோரிக்கை பணம் ஒன்றே என்று சொன்னால் கொடுமை, இதைவிட வேறு என்ன வேண்டும்? பாராத காட்சியெல்லாம் பார்ப்பதற்கும் பழமை நிலை நீங்கி நலம் சேர்ப்பதற்கும் ஆராய்ந்து மேல்நாட்டார் நாடகங்கள் அமைக்கின்றார், முன்னேற்றம் அடைகின்றார். பொதுமக்கள் நலம் நாடி புதுக்கருத்தை சொல்க, புன்கருத்தை சொல்வதிலே ஆயிரம் வந்தாலும் அதற்கு ஒப்ப வேண்டாம் சொல்றார் ஐயா. புதிய கருத்துக்களை இந்த மண்ணுக்கு கொடுங்கள். ஆனால் பணம் வருகிறது என்பதற்காக அன்றைக்கு நான் கற்பனை கவிஞன், இன்றைக்கு நான் விற்பனை கவிஞன் என்று சொன்னால் உனக்கு மானமே இல்லை என்றுதான் அர்த்தம். ஒரு திரைப்படம் என்பது நம் வாழ்க்கையோடு ஒட்டியது. அந்த திரைப்படத்தையும் திரைப்பட பாடல்களையும் பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதன் புத்துணர்வு பெற வேண்டுமே ஒழிய அவன் உடம்பிலே இருக்கக்கூடிய வீரமும் மானமும் காதலும் அழியக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேதனை என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்துணை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.